போன்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ஒரு மிட் மார்னிங் ஸ்நாக்காவோ அப்படி இல்லைன்னா கிட்ஸ்க்கு ஈவினிங் ஸ்நாக்காவோ கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு பிறந்ததுலேருந்து 13 வயசுக்குள்ளே நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட் கூட. ஸோ வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கப்பு பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பொட்டுக்கடலை வந்து போன்ஸை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருக்கும். ஸோ அதனால ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப்பு பார்த்தீங்கன்னா பாதாம். இது வந்து ப்ரோட்டீன் பயங்கரமாக இருக்கும். ஸ்கின்னும் ஹேரும் நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக வச்சுருக்கோம். அதுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். பிஸ்தா முற்றிலும் ஆப்ஷனல் தான், ஜஸ்ட்டு ஃபார் டேஸ்ட்டுக்கு ஆட் பண்ணேன். ஆனால் அது கூட ஹெல்த்தி தான். உங்களுக்கு வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்கிப் அவுட் பண்ணிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா 10 கேஷ்யூ ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கேஷ்யூ வந்து நம்ம பிரெயினில் இருக்கிற ஸ்டிமுலேட்டர்ஸை என்ஹான்ஸ் பண்ணும். அதாவது நம்ம சந்தோஷமாக இருக்கிறோன்னா இந்த கேஷ்யூ சாப்பிட்டா கூட அது ஒரு ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நிஜம் இல்லை, நான் படித்தேன், அதனால ஷேர் பண்ணுறேன். 4 ஏலக்காய் விதைகள் நான் வந்து சின்னதாக இருந்தாலும் ஆட் பண்ணியிருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு கல்கண்டு. கல்கண்டு வந்து பார்த்திங்கன்னா கல்கண்டு வந்து சர்க்கரை மாதிரியே இது வந்து பவுட்ரு பண்ணிக்கிற கெப்பாசிட்டி இருக்குது. ப்ளஸ் வந்து கலர் எதுவும் அடிஷ்னல் ஆட் பண்ணாமல் அந்த ஒயிட் கலரை மெயின்டைன் பண்ணும். இந்த கற்கண்டு வந்து நெஞ்சில் இருக்கிற சளியை கரைக்கிற கெப்பாசிட்டி இந்த கற்கண்டுக்கு இருக்குது. ஸோ அதனால தான் இப்போ வரப்போகிறது சாயங்காலம் ஆனால் எங்கள் ஊரில் மழை பெய்யுது, சளி பிடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால இதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா சுகரோ வெல்லமோ நாட்டு சக்கரையோ ஆட் பண்ணிவிட்டு முக்கியமாக பல்ஸ் மோடில் போட்டுட்டு நல்லா மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அங்கங்கே கட்டிகளாக இருந்துச்சுன்னா அதை கை வச்சு ட்ரையாக தண்ணி எதுவும் ஊற்றாமல் கரைச்சிடுங்க. அதாவது கரைச்சிடுங்கன்னா பிரேக் பண்ணிக்கோங்க அந்த உருண்டையெல்லாம். இப்போது பால் வந்து ரொம்ப இங்கே தான் ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசையணும். ஏன்னா சர்க்கரை அதாவது கற்கண்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து தண்ணி விடுற கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ தண்ணி ஆகிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க, இன்னும் நீட் பண்ணி நீட் பண்ணி நல்லா பிசைங்க. சப்போஸ் ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக வந்து நீங்கள் வேணும்னா பொட்டுக்கடலை திருப்பி அரைச்சி பவுடரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப நல்லா அடித்து அடித்து பிசைஞ்சாதான் அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும்போது ஸ்வீட். ஸோ அந்த மாதிரி பிசைஞ்சதுக்குள்ளே ஃபுல்லாக ஸ்வெட் ஆகிடுச்சு. ஏன்னா எங்கள் கிச்சனில் நிற்கவே முடியல, அந்த மாதிரி ஒரு வேக்காடு. பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வேலூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு கப்பில் வந்து நெய் தடவிட்டு அதை கூட நீங்கள் போடலாம். நான் வந்து எனக்கு ஸ்கொயர் ஷேப் பாக்ஸை வந்து எடுத்துகிட்டு அதில் நெய் தடவிட்டு அது மேலே சாப் பண்ண பாதாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல அதை வந்து நல்லா இழுத்து எக்ஸ்பேண்ட் பண்ணி அந்த பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஃபிட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் எங்கெல்லாம் வந்து ஓப்பனில் இருக்கோ அதெல்லாம் போட்டு அது மாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு மேலே ஒரு டீஸ்பூன் நெய் போட்டு நல்லா தோசை கரண்டியோ இல்லை இந்த மாதிரி கரண்டியை வச்சு அமுக்கி அப்படியே எடுத்து உடனே அன்மோல்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பாருங்கன்னா அந்த ஷேப்பு கரெக்டாக வரத்துக்காக நான் அந்த மாதிரி பண்ணியிருந்தேன்.
நான் வீடியோவில் காட்டுற மாதிரி எக்ஸாக்டாக அப்படியே பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உடனே ஷேப் போட்டுருங்க. அதாவது ஸ்லைசஸ் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக வேணும்னா இன்னும் சின்னதாக ஆட் பண்ணிக்கோங்க. சின்னதாக ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் வந்து டெய்லி ஒரு சின்ன பீஸ் கொடுத்தா கூட பசங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து, ஹெல்த்தி கூட. இதை வந்து நீங்கள் வந்து மிட் மார்னிங் ஸ்நாக்காக கொடுக்கலாம். அப்படி இல்லைனா ஈவினிங் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்பலாம். சாரி, ஸ்கூலு ஓப்பன் பண்ணாங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொடுக்கலாம். இல்லை ஈவினிங் ஒரு பீஸ் கொடுத்தா கூட வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியாக கொடுத்ததுக்கு ஒரு திருப்தி இருக்கும். பிடிச்சிருந்தா லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.